கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். அவருடைய கற்பனைகளை நாம் கைக்கொண்டு அவருக்கு முன்பாக பிரியமானவைகளை செய்கிறபடியினால் நாம் வேண்டிக் கொள்கிறது எதுவோ அதை அவராலே பெற்றுக்கொள்கிறோம் என்று வாசிக்கிறோம். நம் ஒவ்வொருவரும் நாம் வேண்டிக் கொள்கிற எல்லா காரியத்தையும் தேவ கரத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று வாஞ்சிக்கிறோம். ஆனால் தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறோமா? அவருக்கு முன்பாக நாம் பிரியமானவைகளை செய்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். முந்தைய வசனத்திலே, பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்திலே தைரியம் கொண்டிருந்து என்று வாசிக்கிறோம். நம்மை பற்றி நம்முடைய இருதயத்திற்கு நன்றாகவே தெரியும். நம்முடைய இருதயம் நம்மை நல்லவன் நல்லவள் என்று தீர்க்குமானால் நாம் இப்படிப்பட்ட தைரியத்தோடு கூட தேவ சமூகத்திலே போய் நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் நாம் பெற்றுக்கொள்ளுகிறவர்களாகவே இருக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் எதிர்பார்க்கிற பிரியமான காரியங்கள் காணப்பட வேண்டும். வேதத்திலே தேவனுக்கு பிரியமாயிருந்த தானியேல் வேண்டிக் கொள்ள தொடங்கின பொழுதே அங்கு கட்டளை வெளிப்படுகிறது. யாபேஸ் ஜெபிக்கிறார், தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அவனுக்கு அருளினார் என்று வாசிக்கிறோம். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய காரியங்களுக்காய் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளுகிறவர்களாய் இருக்க வேண்டும். சகரியா பத்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே, பின்மாரி காலத்து மழையை கர்த்தரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள், அப்பொழுது கர்த்தர் மின்னல்களை உண்டாக்கி வயல்வெளியில் அவரவருக்கு பயிருண்டாக அவர்களுக்கு மழையை கட்டளையிடுவார் என்று வாசிக்கிறோம். நாம் வேண்டிக் கொள்ளும் பொழுது தேவன் நமக்காய் உண்டாக்குகிறவராய் கட்டளையிடுகிறவராய் இருக்கிறார். நமக்கு வேண்டியதை நாம் தான் தேவ சமூகத்திலே கேட்டு பெற்றுக்கொள்ள வேண்டும். அவர் நமக்காய் கட்டளையிடுகிற தேவன். அவரவருக்கு பயிருண்டாக வேண்டுமென்றால் அவரவர் ஜெபிக்க வேண்டும். ஏனென்றால் கேளுங்கள், உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று வாசிக்கிறோம். நம் தனிப்பட்ட வாழ்க்கையிலே தனி ஜெபம் என்பது நமக்கான நன்மையை கொண்டு வரும். நமக்காக மற்றவர்கள் ஒருவேளை ஜெபிக்கலாம், அதனால் கிருபை பெருகும். ஆனால் நாம் நம்முடைய காரியங்களுக்காக நாம் கர்த்தருடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளும் பொழுது கர்த்தர் நமக்காக சகல காரியங்களையும் செய்கிறவராகவே இருக்கிறார். நம்முடைய கிரியைகளை அவர் பார்க்கிறார். அவனவனுடைய வழிகளுக்கும் கிரியைகளுக்கும் தக்கதாக அளிக்கும்படி உடைய கண்கள் மனுபுத்திரனுடைய எல்லா வழிகள் மேலும் நோக்கமாயிருக்கிறது என்று வாசிக்கிறோம். நம்முடைய கிரியைகளுக்கு தக்க பலனை தருகிறவர். நாம் வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களிலே தேவன் நமக்கான வாசல்களை திறக்க, நமக்கான வழிகளை உண்டு பண்ண அவருடைய கண்கள் நம்மேல் நோக்கமாயிருக்கிறது. ஆகவேதான் வெளிப்படுத்தல் இருபத்தி ரெண்டு பனிரெண்டிலே, இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவன் அவனுடைய கிரியைகளுக்கு தக்க பலனை பலன் என்னோடு கூட வருகிறது என்று சொல்கிறார். ஆகவே நாம் கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளுகிற காரியங்களையும் கூட தேவன் கிரியையாகவே பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு உண்டான காரியங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளுகிறவர்களாய், தேவனுக்கு பிரியமாய் வாழுகிறவர்களாய் இருக்கும் பொழுது அப்படிப்பட்ட தைரியத்தோடு கூட நாம் தெய்வ சமூகத்திலே போய் கேட்கிற எல்லா காரியங்களையும் தேவன் நமக்கு அருள் செய்கிறவராகவே இருக்கிறார். நமக்காய் உண்டாக்கி உருவாக்கி கட்டளையிடுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே நாம் வேண்டிக் கொள்ளுகிற எல்லா காரியத்தையும் பெற்றுக்கொள்வதற்கு தெய்வ சமூகத்திலே நாம் நிற்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உடைய சன்னிதானத்திலே வருகிறோம். ஆண்டவரே, வேண்டிக் கொள்ளுகிறதற்கும் நினைப்பதற்கும் எண்ணுவதற்கும் அதிகமாய் எங்களுக்குள்ளே கிரியை செய்கிற தேவன் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, எப்பொழுதும் உடைய சமூகத்திலே தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்காய் ஆண்டவரே உடைய சமூகத்திலே வேண்டிக் கொள்ளுகிற உடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை உமக்கு பிரியமானதாக இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அது நிமித்தம் உடைய பிள்ளைகள் கேட்டுக்கொள்கிற எல்லா காரியங்களையும் நீர் வாய்க்க செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கையிலும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.